வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக முகமது ரியாஸ். நாளை குஜராத் செல் சென்னையில் துவங்கியது உலக. தூத்துக்குடியில் பதினாறாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் சென்னை, செங்கல்பட்டு உட்பட வட கடலோர மாவட்டங்களில் இரு தினங்களுக்கு கனமழை பெய்யும். தாமிரபரணி ஆற்றில் உப விரிவான மந்திர் அரங்கில் வலிமைமிக்க குஜராத் உலகளாவிய மாநாட்டை தொடங்கி வைக்கும் பிரதமர் இது தொடர்பான வர்த்தக கண்காட்சியையும் திறந்து வைப்பதுடன் பல்வேறு சர்வதேச தொழில் நிறுவனங்களின் தலைமைச் செயல் அதிகாரிகளையும் சந்தித்து பேச உள்ளார். அன்று மாலை குஜராத் கிப்ட் நகரில் முக்கிய தொழிலதிபர்களையும் அவர் சந்திக்க உள்ளார். குஜராத்தை தொழில்மயமாக்கி வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கும் நோக்குடன் narendramodi குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது முதன்முறையாக இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு வலிமைமிக்க குஜராத் மாநாடு நடத்தப்பட்டது. ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வரும் இந்த மாநாடு இந்த ஆண்டு எதிர்கால சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு துவங்கியுள்ளது. மாநாட்டில் உரையாற்றிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார இலக்கை நிர்ணயித்துள்ள தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாள் நடைபெறும் இந்த மாநாட்டை மத்திய ஜவுளி மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் முன்னிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஐம்பது நாடுகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ளனர். மாநாட்டில் உரையாற்றிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கலாச்சாரம் மற்றும் வரலாற்றில் சிறந்த மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து வருவதாக குறிப்பிட்டார். பாராட்டு தெரிவித்தார்.
I believe when uh, Tamil Nadu aspires for a one trillion dollar economy by twenty thirty, they are having an ambitious country. That is what we aspire for, big goals in life. And it is only when we have big, hairy, audacious Guru M K Stalin for having.
மாநிலங்களுக்கு இடையே ஆரோக்கியமான
When Prime Minister Narendra Modi took charge in two thousand fourteen, one of the first comments and guidance to the country that he gave was that India will grow when the states will grow. And every part of India will have to contribute to the success.
உள்ளடக்கிய பரவலான வளர்ச்சியை இலக்காக கொண்டு
நிகழ்வில் ஆஸ்திரேலியா, ஜெர்மனி இணைந்துள்ளன. மேற்கு ஆஸ்திரேலியா மற்றும் தைவான் பொருளாதார மற்றும் பொருளாதார நிறுவனங்களுடன் எங்களுடன் இணைந்து செயல்பட்டுள்ளார்கள். அதி விரைவு பாதையில பயணித்துக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டுக்கு கூடுதல் முதலீடுகளை ஈர்க்கும் மூலமாக மேலும் தொழில் வளர்ச்சிக்கு இந்த மாநாடு வழிவகுத்து கொடுக்கும்.
தூத்துக்குடியில் பதினாறாயிரம் கோடி சுமார் நாற்பதாயிரம் பேருக்கு அணி அறிவித்துள்ளார். சென்னை ஐஐடியுடன் இணைந்து ஹை வடிவமைப்பு மையத்தை மாநாடு நாளையும் தொடர்ந்து நடைபெறும்.
சென்னையில் நடைபெற்று வரும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அமைக்கப்படும் இந்த ஏவுதளத்தின் மூலம் அப்பகுதியில் விண்வெளி சாதன உதிரிபாக தொழிற்சாலைகள் அதிக அளவில் உருவாக வாய்ப்பு ஏற்படும் என்றார். துறையைச் சேர்ந்த மூத்த அதிகாரிகள் அடங்கி துறையைச் சேர்ந்த மூத்த அதிகாரிகள் அடங்கிய உயர்மட்ட குழுவும் பாதுகாப்பு, தொழில்துறை ஒத்துழைப்பு விவகாரங்கள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இரு நாடுகளின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் விவாதிஸ் பாதுகாப்புத்துறையின் தலைமை நிர்வாக அதிகாரிகள் மற்றும் தொழில்துறை தலைவர்களுடன் கலந்துரையாடும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் லண்டன் வாழ் இந்தியர்களையும் சந்தித்து உரையாட உள்ளார் தெரிவித்துள்ளார். சென்னை பெரம்பூர் பகுதியில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையில் பங்கேற்ற அவர் மத்திய அரசின் நலத்திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தை பார்வையிட்டார். பின்னர் நிகழ்ச்சி நிலைமைக்கு சென்றதாக கூறினார். ஆனால் தற்போது எளிய பிரிவினருக்கும் பிணை உத்தரவாதமின்றி கடன் வழங்கப்படுவதாக பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
Government banks were in trouble because of big loans which were not being paid back. But when Modi ji started giving loans, Swanidhi loan, small retail loan to buy a washing machine or to buy a, a new, uh, new furniture, small, small loans. Ever since the bank started giving these small loans,
பின் மண்டல இயக்குனர் ஸ்ரீமதி, பாரத ஸ்டேட் வங்கியின் மண்டல பொது மேலாளர், மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஸ்மிருதி இரானி இரண்டு நாள் பயணமாக சவுதி அரேபியா சென்றுள்ளார். அவருடன் வெளியுறவு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்களில் பங்கேற்பதுடன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஹஜ் யாத்திரை தொடர்பான இருதரப்பு உடன்படிக்கை ஒன்றும் அமைச்சர் ஸ்மிருதி இரானி முன்னிலையில் கையெழுத்தாக உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஹஜ் மற்றும் உம்ராவுக்கான சவுதி அரேபிய அமைச்சர் தௌஃபிக் பின் ஃபஸ்வான் அல் ரஃபாயாவையும் அவர் சந்தித்து பேச உள்ளார். இந்த பேச்சுவார்த்தையின் போது பரஸ்பர நலன் சார்ந்த பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. அத்துடன் சவுதி அரேபியாவில் உள்ள தெரிவித்துள்ளார். கோவை ரத்தினபுரி பகுதியில் நடைபெற்ற நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையில் பங்கேற்ற அவர் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான உறுதிமொழியை செய்து வைத்தார். பின்னர் நபார்டு வங்கி உள்ளிட்ட பல்வேறு வங்கிகளின் சார்பில் சிறு தொழில் கடனுதவி, சாலையோர வியாபாரிகளுக்கான ஸ்வநிதி திட்டம், செல்வமகள் சேமிப்பு மற்றும் காப்பீட்டு திட்ட நிதியுதவிகளையும் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் சமையல் எரிவாயு இணைப்புகளையும் அமைச்சர் எல் முருகன் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர் பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதாக கூறினார். தேசிய நெடுஞ்சாலைகள் சிறப்பாக அமைக்கப்பட்டு வருவதுடன் கோவை விமான நிலையம் உள்ளிட்ட பல்வேறு விமான நிலையங்கள் விரிவுபடுத்தப்பட்டு தேசத்தின் கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். சுதந்திர தின நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட உள்ள இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்க அனைத்து தரப்பினரும் சேவை மனப்பான்மையுடன் பணியாற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். விவரங்கள் அடங்கிய காலண்டர்களையும் பொதுமக்களுக்கு வழங்கினார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தீர்மானத்தை நிறைவேற்றும் வகையில் கடந்த பத்தாண்டுகளாக மோடி அவர்களின் ஆட்சி முழு அர்ப்பணிப்போடு செயலாற்றி வருகிறது. உஜ்வாலா திட்டம் முதல் வீட்டுக்கு வீடு குடிநீர் வரை, வீட்டு வசதி திட்டத்திலிருந்து ஆயுஷ்மான் பாரத் வரை மோடி அவர்களின் அரசு அனைவருக்குமான சுலபமான வாழ்க்கை
प्राप्त करने का सशक्त माध्यम बनेगी।
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தீர்மான பயணம் வேன்கள் மூலமாக நாட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் இருக்கும் மக்களை சென்றடைந்து அவர்களிடம் அரசின் திட்டங்களை விளக்குகிறது. இந்த பயணம் சென்றடையும் இடங்களிலெல்லாம் மக்கள் இந்த வாகனங்களை பாரம்பரிய முறையில் வரவேற்கின்றனர். மங்களப்பொட்டு, மலர் மாலைகள், தாள வாத்தியங்கள் என இந்த வாகக்கப்பட்ட இந்த பயணத்திற்கு வலிமை சேர்க்கின்றனர். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான பயணம் என்பது ஒரு பயணம் மட்டுமல்ல, நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் நாட்டின் வளர்ச்சி பாதையில் ஒரு வலிமையான அங்கமாக இருக்க வேண்டும் என்ற நமது பிரதமருடைய தீர்மானத்தின் வெளிப்பாடாகும். இந்த தீர்மானத்தின் வாயிலாக இன்று நாடு வளர்ச்சியடைந்த நாடு என்ற கனவை நனவாக்கும் பாதையில் முன்னேறி வருகிறது.
விமானத்தை பத்திரமாக தரையிறக்கி புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது. இந்திய விமானப்படைக்கு சொந்தமான இந்த போர் விமானத்தை இந்திய வீரர்கள் சவாலான சூழலில் கார்கில் விமான தளத்தில் வெற்றிகரமாக இறக்கினர். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை
வயல்களில் நல்ல விளைச்சல் கிடைக்க உதவி செய்த சூரியன், இயற்கை அன்னை, பண்ணை விலங்குகள் அனைத்திற்கும் நன்றி சொல்லும் விதமாக தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகை கொண்டாட சில நாட்களே உள்ள நிலையில் பொங்கலுக்கு தேவையான வெல்லம் தயாரிக்கும் பணி மதுரை மாவட்டத்தில் தற்போது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் பகுதியில் செம்புக்குடிப்பட்டி, ஐயன் கவுண்டம்பட்டி, வலசை, கொண்டையம்பட்டி, கல்லணை, சம்பக்குளம் உள்ளிட்ட பல கிராமங்களில் விவசாயிகள் ஆலை கரும்புகளை சாகுபடி செய்து வருகின்றனர். இந்த தயாரிக்கும் பணி மதுரையில் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் இங்கு தயாரிக்கப்படும்
இங்கேருந்து நாட்டு வெல்லம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொங்கல் பண்டிகை வர்றதுனால அது தீவிரமாக நாட்டு வெல்லம் தயார் பண்ணி ரெடி பண்ணி ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம் மதுரைக்கு. அங்கேருந்து தினசரி விலை விற்பனை விலை போட்டு வெளி மாவட்டத்துங்களுக்கு சப்ளை பண்ணுறோம்.
ஒரு நாளைக்கு நான்கு முதல் ஐந்து கொப்பி விற்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வெல்லம் தயாரிக்கும் பொதிகை செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ் ரகு.
அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் என் மண் என் மக்கள் யாத்திரையில் பங்கேற்ற அண்ணாமலை அங்கு கூடியிருந்த பொதுமக்களிடம் கலந்துரையாடினார். அப்போது
அதனால்தான் தர்மபுரியுடைய உற்பத்தி திறன் என்பது வெறும் ஒன்று.
பிரதமர் என்றும் இலவச கழிப்பறை திட்டத்தின் கீழ் இரண்டு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தனிநபர் கழிவறைகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளன என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டார்.
விருதுநகர் மாவட்டம் எலிங்கநாயக்கன்பட்டியில் நடைபெற்ற நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையின் விழிப்புணர்வு நிகழ்ச்சி குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா எனப்படும் மத்திய அரசின் திட்டங்களை தாங்கிய ரதம் விருதுநகர் மாவட்டத்தில் நானூற்றி ஐம்பது வருவாய் கிராமங்களில் பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் மத்திய அரசின் திட்டங்களை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் விருதுநகர் வட்டம் சத்திரரெட்டியாபட்டி ஊராட்சியில் கோவை கரும்பு இனப்பெருக்க நிறுவன மூத்த அலுவலர் திரளாக கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு ரதம் மூலம் தபால் நிலையங்கள் மூலம் செயல்படுத்தப்படும் செல்வ மகள் ஆயுள் காப்பீடு பெறும் பயன்.
கட்டலாம்னு சொன்னாங்க. இந்த ஸ்கீம்ல வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க, எயிட் பாயிண்ட் ஃபைவ் இந்த மாதிரி. பதினஞ்சு வயசு வரை கட்டினோம்னா அதுக்கடுத்து வந்து பதினெட்டு வயசுல வந்து அவங்களுக்கு அப்ப கல்விக்காகவும் எடுத்துக்கலாம். இல்ல இருபத்தோரு வயசுல வந்து
இந்நிகழ்ச்சியில் விவசாயத்தில் நவீன முறைகளை கையாண்டு அதிக மகசூல் கிடைக்க தேவையான உக்திகளோடு பயிர் காப்பீடு மற்றும் மண் வள அட்டை போன்ற திட்டங்கள் உஜ்வாலா திட்டம் குறித்து ஐஓசி முகவர்கள் எடுத்துரைத்ததோடு பாதுகாப்பு இத்திட்டத்தின்
உஜ்வாலா ஸ்கீம் வந்ததுனால நான் வந்து ஃப்ரீ சிலிண்டர் வாங்கியிருக்கேன். எனக்கு அடுப்பில் வச்சு எரிச்சது.
நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் ரதம் மூலம் விருதுநகர் மாவட்ட மக்கள் விழிப்புணர்வு அடைந்து மத்திய அரசின் திட்டங்களை அறிந்து வருகிறார்கள் என்றால் அது.
அதை உறுதி செய்வதற்காகவே நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை நடத்தப்படுவதாக மத்திய வெளியுறவு மற்றும் கல்வித்துறை இணையமைச்சர் ராஜ்குமார் ரஞ்சன் சிங் கூட்டத்தின் முக்கிய நோக்கம் என்றார். கடந்த ஒன்பது ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை.
Independence of India, what India you want?
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
காலை ஆறு மணிக்கு ஆலய தரிசனம். தினமும் காலை ஆறு மணிக்கும் தரிசனம்.
व्याघ्रकृत्तिं वसानं विश्वाद्यं विश्ववन्द्यं निखिलभयहरं पञ्चवक्त्रं त्रिनेत्रम्।
அபிஷேகத்தை பார்த்தோமா இல்லை அலங்காரத்தை பார்த்தோமா, அடுத்து தீபாராதனையை பார்த்துட்டாக்க பூஜை முழுக்கலுமே பார்த்த பலனை கிடைக்கும். நம்ம அருணகிரிநாதர் சொல்றாரு, அந்த தீபம் தான் இருட்டை போக்குறது. அந்த இருட்டுன்னா சாதாரண இருட்டு இல்லை, அறியாமைங்கிற இருளை போக்குறது.
லெபனானில் இருந்தபடி ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் வடக்கு இஸ்ரேல் பகுதி கேலோ கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி வருகிற பத்தொன்பதாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை சென்னை, மதுரை, திருச்சி மற்றும் கோவை ஆகிய நகரங்களில் நடைபெறுகிறது. நாடு முழுவதிலுமிருந்து முப்பத்தி ஆறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலிருந்து ஐந்தாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் இந்த போட்டியில் கலந்து கொள்கின்றனர். சென்னையிலிருந்து நாளை புறப்படும் ஜோதி தொடர் ஓட்டம் மதுரை, திருச்சி, கோவை நகரங்கள் உட்பட முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் வழியாக சென்று மீண்டும் போட்டி துவங்கும் நாளன்று சென்னை ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியம் வந்தடையும். வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நிலையில் இந்த போட்டி தொடர்ந்து விளையாடுவேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். அதிகாலை முதல் பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்மட்டம் வெகுவாக அதிகரித்து வருகிறது. இவை முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் தாமிரபரணி ஆற்றில் ஐயாயிரம் முதல் ஏழாயிரம் கன அடி வரை நீர் திறந்துவிட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் இந்த அளவு நீர்வரத்தை பொறுத்து அதிகரிக்கக்கூடும் என்பதோடு கனம்டாம் என்று எச்சரிக்கப்பட்டனர். மூன்று நாள் பயணமாக நாளை மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பாராட்டு. அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய தூத்துக்குடியில் பதினாறாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மின்சார கார் தயாரிப்பு தொழிற்சாலை தொழில் முதலீடு குறித்து முன்னணி நிறுவனங்களுடன் தமிழக அரசு நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பேச்சு. இரு தினங்களுக்கு.